இங்கே பாருங்கள், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க ஒரு அற்புதமான வழியை சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு பிடிச்சதை சந்தோஷமாக செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சதை சந்தோஷமாக செய்யுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, என்னங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு எது பிடிக்குமோ அதை செய்யுங்க. அதை விட சந்தோஷமாக இருக்கலாம். ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சந்தோஷமாக செய்யுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு பிடிச்சதை அதை விட சந்தோஷமாக செய்யுங்க. அப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆமாங்க, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியுங்க. ரொம்ப சூப்பராக வாழலாங்க குடும்பத்தில். இன்றைக்கி சந்தோஷம் கெட்டு போகிறதுக்கு காரணமே ஒன்று, தனக்கு பிடிச்சதை செய்ய மாட்டாங்க, இல்லைன்னா தனக்கு பிடிச்சதை செய்வாங்க. கணவனுக்கோ மனைவிக்கோ பிள்ளைங்களுக்கோ பிடிச்சதை செய்ய மாட்டாங்க, இல்லைன்னா தனக்கு பிடிச்சதை செய்ய மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்வாங்க. அப்படி வாழக்கூடாது, பார்த்துக்கங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன், மனைவி, பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்குமோ அதையும் செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம், அவங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். சரிங்களா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது. <laughs> God bless you all my dear. God bless you.